السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، وبعد. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى. அன்பானவர்களே, அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு மற்ற விஷயங்களில் நாம் கண்ணியத்தை தேடணும்னா, மற்ற விஷயங்களில் கவனத்தை செலுத்தினோம் என்றால், அல்லாஹுடைய மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு நாம் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா இந்த உலகத்திலும் கேடு, மறுமையிலும் கேடு. இந்த உலகத்திலும் நெருக்கமான இறுக்கமான கவலையுள்ள ஒரு வாழ்க்கை, மறுமையில குருடர்களாக, மறுமையை இழந்தவர்களாக, சொர்க்கத்தை இழந்தவர்களாக இவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை இந்த உலக வாழ்க்கையில நம்மை செய்ய சொன்னானோ, எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கையினுடைய லட்சியமாக நமக்கு சொன்னானோ, அல்லாஹுவை வணங்கக்கூடிய அந்த லட்சியத்தை நாம் நிறைவேற்றக்கூடியவர்களாக ஒவ்வொரு தினமும் இருக்கணும். காலையில் எந்திரிக்கும் பொழுது நாம் நமக்கு கேள்வி கேட்கணும், இந்த நாளில் நாம் என்னென்ன இபாதத்துகளை செய்ய போகிறோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை எப்படியெல்லாம் திருப்தி செய்ய போகின்றோம், அல்லாஹுடைய திருப்திக்காக நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்னென்ன என்பதை நாம் நமக்கே கணக்கிடணும். அதுபோல் இரவு தூங்கும் பொழுது இந்த நாள் எப்படி நமக்கு சென்றுச்சு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நாம் வாழ்ந்தோமா அல்லது மற்றவர்களுக்காக வாழ்ந்தோமா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக அமல்களை செய்தோமா அல்லது மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்தோமா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த அமலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நேசத்தோடு நாம் செய்தோமா என்பதை நாம் கேட்கணும். நம்மள பலர் தொழுகையில கூட நாம் பொடுபோக்காக இருக்கின்றோம். நம்மள பலர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கிய விஷயங்களை சாதாரணமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நம்மள பலர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹராமாக்கிய விஷயங்களான ஷிர்கு, அதே போல் பெற்றோர்களை அவமதித்தல், பொருளாதார மோசடி செய்தல், பொய் சொல்லுதல், ஜினா செய்தல், விபச்சாரத்தில் ஈடுபடுதல், திருட்டு, இது மாதிரியான எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படியான ஒரு வாழ்க்கையை நாம் தேடணும்னா இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கண்ணியம் வராது, மாறாக இந்த உலக வாழ்க்கை நெருக்கடியாக மாறிவிடும், கவலையில் இருப்போம், பல ரீதியான சோதனைகள் நம்மை தேடி வரும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மீண்டு பாவ மன்னிப்பு கேட்டு நல்ல காரியங்களை, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நல்ல அமல்களை செய்து நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய திருப்தியை பெறக்கூடியவர்களாக, மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தில் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய உங்களுடைய பாவங்களை மன்னிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.